வணக்கம் மக்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஆடிப்பூரத்தில் நம்ம பண்ணுற வழிபாடுகள் பற்றி தான் இதில் பார்க்க போகிறோம். இது அம்மனுக்கு ரொம்ப உகந்த நாளுங்க. இந்த நாள் அம்மன் பிறந்த நாள் கூட சொல்லலாம். இந்த பூரம் நட்சத்திரம் எப்போ பிறக்குதுன்னா ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஆறு நாற்பத்தி ரெண்டு மணிக்கு பிறந்து ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரவு ஒன்பது மூணு வரையும் இந்த பூரம் நட்சத்திரம் இருக்குங்க. இந்த ஆடிப்பூரம் யாருக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாள் கல்யாணம் ஆகாமல் இருக்கிறவங்களுக்கும், ரொம்ப நாள் குழந்தை வரம் இல்லாமல் இருக்கிறாங்களே அவங்களுக்கும் தான். இந்த நாளில் நீங்கள் சாமி கும்பிட்டு வழிபாடு, இந்த நான் சொல்கிற வழிபாடை செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக நெக்ஸ்ட் வருஷம் நீங்கள் இதை மறுபடியும் என்கிட்ட சொல்லுவீங்க, இந்த மாரி நான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவீங்க. ஒரு மரப்பலகை இருக்குது தெரியுமா? எங் எங்கள் ஊர்லலாம் வந்து அந்த பலாக்கொட்டைன்னு சொல்லுவாங்க. நீங்கள் ஒரு ஸ்டூல் மாரி எடுத்துக்கோங்க. அதில் நல்லா கோலம் போட்டுக்கிட்டு இல்லை ஒரு ஒரு சிவப்பு துணியோ எல்லாம் விரிச்சிட்டு சாமி படத்தில் வச்சுருங்க. எப்படி நம்ம நலுங்கு வைக்கிறதுக்கு எல்லா பொருளும் மஞ்சள், குங்குமம், சந்தனம், பன்னீர், பூவு, உதிரி பூக்கள் இதெல்லாம் வைப்போம்ல, அதேமாரி அம்மனுக்கு அழகாக அலங்காரம் பண்ணி ஒரு வளையல் அலங்காரம் பண்ணிக்கோங்க. ஒரு வளையலை வந்து நல்லா மாலை மாரி கோர்த்து அம்மன் கழுத்தில் போட்டுருங்க. பூ அழகாக வச்சுருங்க. கன்னத்தில் சந்தனம் நம்ம எப்படி தடவுவோம், இப்போ நமக்கு நலுங்கு வைக்கிறதுனா எப்படி நம்ம சந்தனம் தடவி வைப்போம், அதேமாரி அம்மனுக்கு கன்னத்தில், காலில், கையில் எல்லா இடத்துலையும் சந்தனம் தடவிக்கோங்க. சந்தனம் தடவி பூவை வந்து அந்த நம்ம அச்சதையாக போடுவோம்ல, அதேமாரி பூவை வந்து நம்ம அம்மன் காலில் போட்டுருங்க. அப்புறம் அம்மன் எவ்வளோ அழகாக இருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு ஆரத்தி எடுத்துக்கங்க. திருஷ்டி கழிக்கிற மாரி ஆரத்தி எடுத்துக்கோங்க. அதை எடுத்து வச்சுட்டு அம்மனை பாருங்களேன், ரொம்ப அழகாக இருப்பாங்கங்க. நீங்கள் எடுத்து அதை எப்பயும் போல் சாமி ரூமில் வச்சுருங்க. அந்த பலகையை எடுத்துகிட்டு வந்து நீங்கள் வந்து அதில் உட்காரணும். யாருக்கு திருமணம் ஆகாதவங்களோ இல்லை குழந்தை வரம் வேண்டுறவங்களோ இருக்காங்க தெரியுமா, அவங்க வந்து அந்த பலகையில் உட்காரணும். அம்மனை எடுத்து அதே இடத்துல சாமி ரூமில் வச்சுட்டு அந்த பலகையில் வந்து நீங்கள் உட்காரணும். அந்த பலகை யார் உட்கார்ந்த பலகை? அம்மன் உட்கார்ந்த பலகை, அம்மனை நம்ம வழிபட்ட பலகை. அதில் நம்ம உட்காந்து நமக்கு அம்மனுக்கு எப்படி அலங்காரம் பண்ணி நலுங்கு வச்சோமோ அதேமாரி யாருக்கு கல்யாணம் ஆகலையோ, யாருக்கு குழந்தை வரம் இல்லையோ அவங்கள அங்கே உட்கார வச்சு அவங்களுக்கு அதேமாரி நலுங்கு பண்ணணும். அவங்களுக்கு இப்போ பொம் பொம்பளை பிள்ளைங்களா இருந்தாலும் நம்ம கையில் அந்த வளையல் எடுத்து போட்டு விடலாம். இதுவே வந்து ஒரு ஆணாக இருந்தாங்கன்னா கோயிலுக்கு போயிட்டு சாமிக்கு சாமிகிட்ட வச்சுட்டு எல்லாருக்கும் சுமங்கலிக்கெல்லாம் அதை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லலாம். இப்போ குழந்தை வரம் என்றவங்க அந்த வளையல் எடுத்து தானே போட்டுக்கலாம். ஸோ இந்த வருஷம் இந்த எளிமையான வழிபாடை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நெக்ஸ்ட்டு வருஷம் உங்களுக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு எல்லாரும் நலுங்கு வைப்பாங்க, உங்களுக்கு வளகாப்பு போடுறதுக்கு எல்லாரும் நலுங்கு வைப்பாங்க. அந்த மாரி யோகம் இந்த மரப்பலகையில் நீங்கள் உட்காந்து, அம்மன் உட்காந்த பலகையில் உட்காந்து இந்த வழிபாடெல்லாம் நீங்கள் சின்ன முறையில் செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய பலன் நெக்ஸ்ட் இயர் கிடைக்குங்க. இந்த நெக்ஸ்ட் இயர் நீங்கள் என்கிட்ட வந்து சொல்லுவீங்க, இந்த மாதிரிலாம் நாங்கள் பண்ணணும், கண்டிப்பாக எங்களுக்கு நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பூர நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு சாயந்தரம் ஒரு ஆறு நாற்பத்தி ரெண்டுக்கு தொடங்கியிருக்குங்க. நாளைக்கு ஒம்பது மணி வரையும் இருக்குங்க. ஸோ இந்த நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. காலை இந்த வழிபாடு பண்ணுறதுக்கான நல்ல நேரம் பார்த்தாங்கன்னா காலைல தாங்க ஆறு மணிலேருந்து ஏழு பதினஞ்சுக்குள்ளே பண்ணிடணும். இல்லைன்னா ஒம்பது அஞ்சுலேருந்து பத்து இருபதுக்குள்ளே இந்த வழிபாடை பண்ணி முடிச்சிருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன் தரக்கூடிய வழிபாடு தாங்க இந்த வழிபாடு. இது மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் திருமணம் ஆகாமையும் குழந்தை வரம் இல்லாமல் இருப்பாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்.